Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நன்மையும் நல்ல பெயரும் கிடைக்கும். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் சற்று கவனமுடன் செய்யுங்கள். அலட்சியம் அவ்வப்போது ஒரு சிறு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். கவனம் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. நீங்கள் தேடியது விரும்பியது கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலாக எதிர்பார்த்த ஒன்று உங்கள் அவசரத்துக்கு இன்னும் வரவில்லை, தாமதம் ஆகிறது. சற்று பொறுமை தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொல்லைகள் வருவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. நீங்கள் கவனமாக இருந்தால் தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மனதிலே ஒரு எண்ணம், அந்த எண்ணப்படி ஒரு செயல், அந்த செயல் வெற்றியை கொடுக்கிறது. புதிய சிந்தனை உங்களுக்கு நன்மையை செய்யும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் சுமூகமாக இன்று நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். சற்று கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உண்மையான உள்ளத்தோடு பழகி கிடைக்கின்றவற்றை நல்லபடியாக அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது. கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற தலையீடுகளை நீங்கள் இன்று செய்யாமல் இருந்தாலே போதும். ஏனென்றால் அவைகள்தான் இன்று உங்களை சுற்றி இருக்கின்றன. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள் இந்த நாள். நல்ல நாள். எதிலும் வெற்றி. போட்டியில் பந்தயத்தில் எதிலும் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் இவ்வளவு நல்லது செய்கின்றோம், நம்மை கண்டுகொள்ளவில்லையே என்ற வருத்தம் ஏற்படலாம். ஏற்படுவதை நீங்கள் ஒதுக்கி வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யும் நல்லதை மனிதர்கள் காண வேண்டிய அவசியமில்லை. காண வேண்டியவன் கண்டால் போதும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நல்ல எண்ணம் எல்லோருக்கும் தெரியும்படி இன்று சில செயல்கள் நடக்கும். இதனால் இதன் மூலம் உங்களுக்கு புகழ் கூடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விருப்பம் நிறைவேறும் நாள். விரும்பியதை அடையும் நாள். நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவைப்பட்டதை விரும்பியதை அடைவதற்காக பல முயற்சிகள் செய்கின்றீர்கள். எத்தனை முறை முயற்சி செய்தாலும் நழுவிக்கொண்டே போகின்ற அந்த ஒன்று காலம் தாழ்த்தி கிடைக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி நல்லதோர் வெற்றியை உங்களுக்கு தருகிறது. நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவோ முயன்று பார்த்தீர்கள், கடைசி வரை நீங்கள் எடுத்த முயற்சி போதுமான அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்காது போகிறது. சற்றே மன கஷ்டம் ஏற்படலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் ஒரு பொருளில் பேச அது ஒரு வேறொரு அர்த்தமாக கேட்போருக்கு தெரிய வரும். சற்று பேச்சில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உயர்வு உண்டு. ஒரு முக்கியமான பொறுப்பிற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு இருக்கிறது. என்னதான் உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் கேள்விக்குறியே. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம் காட்டுகிறது மற்றும் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி வருகிறது. உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல செய்தி நல்லபடியாகவே வருகிறது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு. நீங்கள் சந்தோஷப்படும்படியான அளவுக்கு சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மனம் கஷ்டப்படலாம். காலையிலிருந்து மாலை வரை கடுமையாக உழைத்தோம், கையில் கிடைத்தது போதுமானதாக இல்லையே என்ற கவலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.